அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வேதவல்லி அம்மாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்போதிரியை பிடிக்குமா, இல்லை ஜமீனாவுடைய பொண்ணை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளோட கௌரி பாப்பாவையும் வேதவல்லி அம்மாவையும் கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னென்னா நம்மளோட துர்காவோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு நம்மளோட வேதவல்லி அம்மா வந்து பிரசன்னமெல்லாம் போட்டு பார்த்துருக்குறாங்க. அதில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கனவாகவும் வந்திருக்கு. அந்த க கனவு வந்து நனவாகாத அளவுக்கு நம்மளோட துர்கா உயிருக்கு ஆபத்து இருக்கிறத அறிஞ்சிக்கிட்டு நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்லி நம்மளோட துர்காவுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட பிரமோவில் சத்யா டாக்டரோட ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு க துர்காவை வீட்டை விட்டு வெளியே துரத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை வந்து கனவாக தான் இருக்கும், யாருக்கு அந்த கனவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கௌரி பாப்பா ஜமீன் வீட்டுக்கு வந்து நல்ல மேலதாள வாத்தியத்தோட சீர்வரிசையோடு வந்து சேர்ந்ததை பார்த்துட்டு நம்மளோட அசோக்கும் கௌரி பாப்பாவை பார்த்து என்ன கௌரி இப்படி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்மளோட துர்காவுக்கும் இப்படி தான் நடந்துச்சு, அதனால் சத்யாமாவுக்கு உயிருக்கு ஆபத்து, துர்காவோட உயிருக்கும் சத்யாமா உயிருக்கு வந்த ஆபத்து மாதிரி வரப்போகுது, அதனால தான் வேதவல்லி அம்மா சொன்னபடி செய்யலான்னு வந்திருக்கிறேன்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்கிறாங்க. நம்மளோட வீணாவுக்கும் அமீனா குடும்பத்தை ஆவுடையப்பனுக்கும் மொத்த பேருக்கும் கடுப்பாயிட்டு இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குது நான் எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.